டேய் யாரு கல்யாணம் ஏன் இங்க தான் இருக்குது எட்டு படி என்னடி கஷ்டப்பட்டு படிக்கிற சா அதெல்லாம் ஒண்ணுல பார்த்தா அப்படி தெரியலையே இல்லடா எழுத்தெல்லாம் சின்ன சின்னதா இருக்குடா தான் பெருசு பெருசா நல்லா தெரியும்

அட்ட டைம்ல கிட்ட பார்வையும் போச்சு தூர பார்வையும் போச்சு ரெண்டுமே போச்சு டேய் என்னடா சொல்ற மா உன் பொண்ணு குர்ரி ஆயிட்டா கூட்டின்னு போ டேய் என்னடா சொல்ற மா மா கண்ணெல்லாம் எனக்கு மங்கலா இருக்குமா எழுத்தெல்லாம் படிக்கவே முடியலமா அதுக்கு தாண்டி அந்த இலவெடுத்த போனை பாக்காதேன்னு எத்தனை வாட்டி சொல்றது மா ஏம்மா த டைப் என்னம்மா

கண்ணாடி இருக்கு நல்லா இருக்கே என்னடி இப்படி நடக்கிற போட்டுட்டு தரையெல்லாம் நீட்டா கிளியரா தெரிந்து கிட்டக்கு இருக்கிற மாதிரி இருக்கு அதான் அடி காலச்சு நடக்கிற இவன் நடக்கிறத பார்த்தா ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு போய் மாட்டா போல இருக்கு போ போய் அவ்வளவு விட்டுட்டு வாங்க ஆஃபீஸ் போகிறதா இருக்கு நேற்று ஒண்ணு இல்லை பேக் எடுத்துட்டு வர போ